ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர் வண்டு முருகன். நாம் அரசியலுக்கு வராமல் ஜாதி, மதம், இனம், மொழி வேறுபாடு, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், மூடத்தனம், முட்டாள்தனம், மூர்க்கத்தனம் எதுவுமே இங்கே ஒழிக்க எந்த ஒரு அரசியல்வாதிகளுக்கும் தகுதி இல்லை அப்படின்றதாங்க உண்மை. அது ஒரு புறம் இருந்தாலும் இன்றைக்கி பே பார்க்க போகிறது நம்ம வந்து என்ன அப்படின்னா தமிழ் தேசியம். பொதுவாக வந்து தமிழ் தேசியம் கட்டு மட்டும் கிடையாது. தமிழ் தேசியம், கன்னட தேசியம், தெலுங்கு தேசியம், இந்தி தேசியம், இப்படி மொழிகளை வச்சு அரசியல் பண்ணக்கூடிய தற்குறிகள். உண்மையிலே மொழிகளை வச்சு அரசியல் பண்ணுறவன் தற்குறியிலே தற்குறி, கடைஞ்செடுத்த தற்குறி தான். அது யாராக இருந்தாலும் சரிங்க. நீங்கள் வந்து தமிழ் தேசியம் பேசக்கூடிய யார் சவால் விட்டாலும் சரி, தமிழன்னு ஒருத்தன் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. அது உங்களுக்கு தெரியுமா? கன்னடன்னு ஒருத்தன் இல்லவே இல்லை, தெலுங்குன்ற ஒருத்தன் இல்லவே இல்லை. இங்கே வந்து மொழியை அடிப்படையாக கொண்ட ஒரு இனம், மரபு கிடையவே கிடையாது. மொழிகள் அப்படின்றது சித்தர்களால், ஞானிகளால், பல மகான்களால் உருவாக்கப்பட்டது. தமிழ் மொழி அதே மாதிரி தான் சுப்பிரமணிய சித்தர்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்டு அகத்தியராலும் அவர்களுடைய சீடர்களான பல சித்தர்களால் மக்களுக்கு வந்து கொடுக்கப்பட்ட ஒரு மொழி. அவர் வந்து தமிழ் மொழியை உருவாக்குறதுக்கு முன்னாடி இங்கே தமிழ் மொழி கிடையவே கிடையாது. அவர் தமிழ் மொழியை உருவாக்கி எதுக்கு கொடுத்தாரு? ஒரு குறிப்பிட்ட மக்கள் மட்டும் பேசிக்கிட்டு நாங்கெல்லாம் தமிழ் ரத்தம், நாங்கெல்லாம் தமிழ் மரபு, நாங்கெல்லாம் தமிழ் இனம் அப்படின்னு சொல்லிட்டு மடத்தனமாக தற்கூரித்தனமாக திரிங்கடான்னு சொல்லிட்டா கொடுத்தாரு. அதை அழகா புலிப்பாணி சித்தர், அகத்தியரோட சீடர் புலிப்பாணி சித்தர் சொல்றாரு, தமிழ் மொழியை அகத்தியர் தான்ப்பா பகிர்றாரு. இது வந்து யாருக்கான மொழி? இது உலகத்தில் மானிட ஜென்மம் எடுத்த அனைவரும் பயன்படுத்த வேண்டும் மொழி. இது வந்து அனைவரும் பயன்படுத்தி தன்னிலையும் இறைநிலையும் உணர்ந்து மக்கள் வாழ்வில் வந்து கரை சேரணும். அதற்குண்டான மொழி தான் தமிழ் மொழி. இது அனைவருக்கும் மனித குல சேர்ந்த அத்தனை பேருக்கும் வேணுமப்பா இந்த தமிழ் மொழி அப்படின்னு சொல்றாரு. ஆனா தமிழ் மொழினா என்னன்னே தெரியாத தற்குறிங்க தமிழ் பேச கத்துக்கிட்டன்ற ஒரு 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 வழி வழியா நம்ம பேசிக்கிட்டு இருக்கோன்ற ஒரு காரணத்துக்காக தமிழ் ரத்தம், தமிழ் மரபுன்றான தான் தற்குறிங்களா? எந்த சித்தராவது தமிழ் இனம், தமிழ் மரபுன்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்களா? அவ யூஸ் பண்ணியிருக்காங்களா? தமிழ் என்றும் சொல்லுக்கு முருகா அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா தமிழ் மொழியை உருவாக்கி தந்தவன் முருகன். அகத்தியரும் தன்னுடைய நூலில் சொல்றாரு என்னன்னு, தமிழோன் அப்படின்னு சொல்றாரு. யார் அவ? முருகப்பெருமான. தமிழை கத் தமிழை உருவாக்கி தந்தவன் தமிழோன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதை பேசின அவங்க யாரும் தமிழர்கள், தமிழ் மரபு, தமிழ் இனம்னு சொன்னதே கிடையாது. அதுக்கு பின்னாடி அதை கத்துக்கிட்டு பேசின அந்த தற்குறிங்க தான் தமிழ் இனம், தமிழ் மரபு, கன்னட இனம், கன்னட மரபுன்னு மொழியை இனமா மரபா மாத்தி வச்சிருக்கிற.